வணக்கம். நான் இன்று பேசப்போகும் தலைப்பு poiyum sei. அது என்ன poiyum sei? நம்மளுடைய வாழ்க்கையில் பொய் பேசலாமா கூடாதா என்பதை பற்றி தான் நான் இன்று பேசப் போகிறேன். இங்க நம்மள யாராவது இதுவரைக்கும் பொய் பேசாதவங்க யாராவது இருக்காங்களா? கையை தூக்குங்க.
இப்போ பேசிட்டாரு. இப்போ பேசிட்டாரு.
அதாவது நீங்கள் உங்கள் புன்னகை முகத்திலிருந்தே எனக்கு ஒன்று புரிகிறது, இந்த வாழ்க்கையில் பொய் பேசாமல் இருக்க முடியாது. இதுதான் உண்மை. ஆகையால் இன்று அதை பற்றி நான் சற்று விரிவாக பேசப் போகிறேன். முதலில் நான் பொய் பேசுவது சரியா தவறா என்று விளக்கி கூறிவிடுகிறேன். அதன் பிறகு பொய் கூறுவதற்கான காரணங்களை வகைப்படுத்தி வரிசைப்படுத்தி விடுகிறேன். பிறகு யார் பொய் பேசலாம், எந்த மாதிரியெல்லாம் பொய் பேசலாம் என்றும் கூறிவிடுகிறேன். அதன் பிறகு என்னோட பேச்சின் இறுதி பகுதிக்கு வருகிறேன். முதலில் பொய் பேசுவது சரியா? ஒரு சிறிய உதாரணத்தின் மூலம் விளக்கி விடுகிறேன். நீங்கள் தங்கத்தை அட்டிகையாக அணிய விரும்புவீர்களா, கட்டியாக அணிய விரும்புவீர்களா?
அட்டிகையாக
புன்னகையாக கொடுத்தால்தான் பெண்களை புன்னகையை தருவார்கள். அந்த சுத்த தங்கத்தை வச்சு ஆபரணம் பண்ண முடியாது. தரமான தங்கத்துல தரம் குறைஞ்ச செம்பை கொஞ்சம் கலந்தால்தான் அது ஆபரணமாகவே புன்னகைக்கும். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில் மெய்யோடு பொய்யையும் சிறிது கலந்தால்தான் அது இன்பம் தரும், புன்னகை தரும். இப்போ பொய் பேசுறது சரி அப்படிங்கிறது நமக்கு விளங்கிருச்சு. அடுத்தது பொய் பேசுவதற்கான காரணங்கள். இந்த உளவியலாளர்கள் வகைப்படுத்தி வைத்த காரணங்களை நான் சொல்கிறேன். ஒரு ஆறு வகையான காரணங்களை சொல்கிறார்.
அம்மா.
முதலாவது காரணம், தீங்கு ஏற்படுமோ என்ற பயத்தில் சொல்லும் பொய். நமக்கு ஆபத்து நேருமோ என்கிற அச்சத்தில் அதை இருந்து தற்காத்துக் கொள்வதற்காக சொல்லும் பொய். உதாரணமா நம்ம ஒரு கலவரத்துல மாட்டிக்கிறோம். ஒருத்தர் அடிக்க கையை வாங்குறான், அண்ணே நான் உங்கால் தானே, பொய்ய சொல்லி தப்பிப்போமா, இல்லை ஹரிச்சந்திரனுக்கு அடுத்த வீட்டுக்கார மாதிரி நெஞ்சு நிமித்திட்டு ஏதாவது உண்மையை சொல்லி அடி வாங்குவோம். இரண்டாவது காரணம், சச்சரவை தவிர்ப்பதற்காகவே நாம் சொல்லும் பொய்கள். இது எல்லோரும் செய்யக்கூடியதுதான். நமக்கு ஒவ்வாத செயலையோ ஒரு சொல்லை யாராவது சொன்னால் அதற்கு முரண்பட்டு கருத்து பேசப்போ ஏதாவது சர்ச்சை வருமோ என்ற பயத்தில் பொய் சொல்லி ஆமோதித்து விட்டு நகர்ந்து விடுவது. கணவன் மனைவி வெளியில புறப்படுவதற்கு ஆயத்தமாகிட்டு இருக்காங்க. மனைவி வழக்கம் போல ஆடை அலங்காரத்துல வெகு நேரம் எடுத்துக்கொண்டு கடுப்போட இருக்க கணவன் முன்னாடி வந்து இந்த ஆடை நல்லா இருக்கா, கேவலமா இருக்குன்னு உண்மையை சொல்றதுக்கு தான் விரும்புறான். ஆனா உண்மையை சொன்னா அப்ப வெடிக்கிற சர்ச்சை இடியாவும் மழையாவும் ரெண்டு நாளைக்காவது நீடிக்கும். இப்போ மூன்றாவது வகையான பொய், அதாவது தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்காக சொல்லும் பொய். பொதுவாக எல்லாரும் செய்யக்கூடியதான். சிறியவர்கள் அடி வாங்குவதிலிருந்து பயந்து அவதான் அதை போட்டு உடைச்சா, இவன் தான் சண்டையை ஆரம்பிச்சான் சொல்றாங்களா இல்லையா? ஏன் பெரியவங்க மட்டும் என்ன சும்மாவா? அலுவலகத்திற்கு காலதாமதமாக போகும்போது மேலதிகாரியின் திட்டிலிருந்து தப்புவதற்கு பலவிதமான பொய்களை புனைந்து சொல்கிறார்கள். அதெல்லாம் நகைச்சுவைகளாகவே நாம் படிக்கிறோம். நான்காவது வகை, நம் நிராகரிப்பு பற்றிய பயத்தின் காரணமாக சொல்லும் பொய் என்கிறார்கள். ஓகேங்களா? அதாவது நம்முடைய அடிமனதில் ஒரு பாதுகாப்பின்மை பற்றிய ஒரு பயம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறதுன்னு சொல்கிறார்கள். இதன் காரணமாகவே நம்மை சுற்றி இருப்பவர்கள் முன்னிலையில் நம்மை வலுப்படுத்திக் கொள்ளவோ நம்மால் கவனம் ஈர்க்கவோ சில மிகைப்படுத்திய பொய்களை சொல்லுது. ஒருத்தன் பத்து பேர் முன்னாடி நான் ஒத்த கையால பத்து பேரை சமாளிப்பேன்னு சொல்றது. இல்லை ஒரு பெண்ணு நான் சமைச்சா ஊரே வரிசையில் நிற்கும், எங்க மருத்துவமனையிலையா? யாருக்கு தெரியும்? அடுத்து இழப்பை பற்றிய பயத்தினால் சொல்லும். அதான் நமக்கு நெருக்கமானவர்களோ நெருக்கமான பொருள்களையோ இழந்து விடுவோமோ என்ற பயத்தினால் சொல்லும் பொய். இப்போ நம்ம நெருக்கமானவர்களுக்கு உறவை பலப்படுத்திக் கொள்வதற்காக உனக்காக உயிரையே தருவேன் சொல்றோமா இல்லையா? அதுவே கொஞ்ச நாள்ல ஏன் உயிரை வாங்குறேன்னு மாறிடும், அது வேற விஷயம். இன்னொன்று, நமக்கு நெருக்கமான பொருளை நாம் வைத்திருக்கும் போது யாராவது இரவல் கேட்டாங்கன்னா அடடா அது நேற்று தானே பழுதாகிட்டு சொல்லி தவிர்க்கிறோமா இல்லையா? இந்த பொய்கள் எல்லாம் விடுங்கள். இந்த ஆறாவது ஆறாவது வகையான ஒரு பொய் இருக்கு, அது சிறந்த பொய். நமது மனதுக்கினியவர்கள் மனம் கோணாமல் இருப்பதற்காக சொல்லும் பொய். நம்ம நெருக்கமானவர்கள் மகிழ்வதற்கோ புன்னகை பூப்பதற்கோ ஒரு பொய்யை சொல்லலாம், தவறே இல்லை. உதாரணமா நம்ம நெருங்கிய பெண் தோழி ஒரு அதீத முக ஒப்பனை செய்து நம்ம முன்னாடி வர்றாங்க, யாரா இது பேய் மாதிரி. உண்மை சொன்னீங்கன்னா என்ன ஆகும்? நிலவரம் கலவரம் தான். புத்திசாலித்தனமா அழகா இருக்கிறாய் பயமா இருக்கிறதுன்னு சொல்லி தப்பிச்சுக்க வேண்டியதுதான். இப்படி இந்த பொய்களின் காரணங்களை நீங்க பார்க்கும்போது மனிதன் கண்டுபிடித்த மிகச்சிறந்த தற்காப்பு கருவி பொய்ன்னே நமக்கு தோணுது. சரி, இப்பொழுது அடுத்து பொய் யாரெல்லாம் பேசலாம், எந்த மாதிரி பொய் பேசலாம் அதை சொல்றேன். இப்போ வழக்கறிஞரிடமும் மருத்துவர்களிடமும் பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் நம்ம கிட்ட பேசலாம். வழக்கறிஞர் எல்லாம் பொய் பேசுவதற்கே உரிமம் பெற்றவர்கள் சொல்லுவாங்க. ரெண்டு பேர் வாதாடும் போது ஒருத்தர் உண்மையை சொல்றாருன்னா ஒருத்தர் பொய் பேசுறாருன்னு தானே அர்த்தம். மருத்துவர் அவன் நாளைக்கு போக போறான்னு தெரியும், இருந்தாலும் அவன் முகத்தில் ஒரு புன்னகையை வரவழைப்பதற்காக, தைரியம் சொல்வதற்காக ஒரு பொய்யை சொல்லுவார். இல்ல நீ நாளைக்கே போயிடுவேன்னா அவன் இன்னைக்கே போயிடுவான்.
கவிஞர்களை எடுத்து சொல் எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்கள் சொல்லும் பொய்களெல்லாம் நான் ரசிப்பது இல்லையா? வைரமுத்து அழகாக சொல்லுவாரே, கண்ணிற்கு மை அழகு, கவிதைக்கு பொய் அழகு. இப்படி தொழில் ரீதியாக சொல்லும் பொய்யெல்லாம் நாம் அங்கீகரிக்கிறோம். ஆனால் சிலர் சொல்லும் பொய் சரித்திரத்தில் இருக்கும். உதாரணமாக ஹிட்லர் படைகளிடமிருந்து யூதர்களை காப்பதற்காக சிலர் உயிரை பணயம் வைத்து பொய் சொன்னார்கள். அவை இன்று சரித்திரங்கள் அல்லவா? ஆகையால் நாம் சொய் நாம் சொல்லும் பொய்களானது எப்படி இருக்க வேண்டும் என்றால், அது உண்மையாக வெளிப்படும் பொழுது மற்றவர்கள் அதை போற்றும்படி இருக்க வேண்டும், தூற்றும்படி இருக்கக்கூடாது. எனது உரையை நிறைவு செய்ய இப்போ திருவள்ளுவரை துணைக்கு அழைச்சிக்கிறேன். வாய்மை அதிகாரத்தில் பொய்க்கு அவர் ரெண்டாயிரம் கொடுத்திருக்கிறாரு. பொய்மையும் வாய்மை இடத்த குறை தீர்ந்த நன்மை பயக்குமனே. அப்படின்னா என்ன? துன்பத்தை நீக்கும் பொய்யும் உண்மையே சுருக்க சொன்னார். ஆகையால் நம்முடைய வாழ்க்கையில் மெய்யோடு மற்றவர்களுக்கு புன்னகை தரும் பொய்யும் சேர்த்து சொல்லுங்கள். இத்துணை நேரம் நான் பேசியதை புன்னகை மாறாமல் கேட்டுக்கொண்ட அத்துணை உள்ளங்களுக்கும் நன்றி.